Nediyon வணக்கம். இன்னைக்கு நம்ம கழுகுமலைக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே சென்ற பதிவில் கழுகுமலை கைலாசநாதர் கோயிலை நம்ம பார்த்தோம். அது மேலிருந்து கீழ் செதுக்கப்பட்ட கோயிலாக இருக்குது. அந்த கோயிலுக்கு நீங்க வந்து தெற்கு பக்கமா பார்த்தீங்கன்னா சமணர்களின் படுக்கைகள், அதாவது புடைப்பு சிற்பங்கள் அங்க அந்த மலையில வந்து செதுக்கியிருக்காங்க. அந்த தூரத்துல தெரியுது இல்லையா அந்த மலையில. இது அதாவது 3 பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் அந்த இடத்துல உள்ள கல்வெட்டுல, அதாவது சமணர்களின் படுக்கைகள் அமைந்திருக்கிற இடத்துல உள்ள கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. இந்த கைலாசநாதர், இப்ப நம்ம கைலாசநாதர் கோயில்ல நிக்கிறோம். இங்க எதுவுமே கிடையாது, கல்வெட்டுகள் எதுவுமே கிடையாது. அங்க உள்ள கல்வெட்டுகளை வச்சுதான் இது எந்த ஆண்டு வெட்டப்பட்டது அப்படிங்கிறத நம்ம ஊக செய்ய முடியுது. இப்ப அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, சைட்ல மாமல்லபுரத்துல இருக்க கல்லு மாதிரி ஒரு பெரிய கல்லு, அதாவது மலை மேல ஒரு சின்ன பிடிப்புல நிக்குது. இதை போலதான் அங்கேயும் ஒரு கல்லு நிக்குது. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா கழுகுமலையில இருக்க இந்த பெரிய கல்லு இவ்வளவு மலை உயரத்துல மேல மலை மேல அது அந்த காலத்துல இருந்து அப்படியே தான் நின்றுகிட்டு இருக்கு. அதை பத்தி அதிகம் பேசப்படாதனால நிறைய பேத்துக்கு தெரியாது. பாருங்க, ஒரு சின்ன பிடிப்புல தான் நின்றுகிட்டு இருக்கு. இந்த இடத்துல இருந்து படிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த படி வழியா நம்ம மேல போகலாம். இது தமிழக தொல்லியல் துறையின் கீழ் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றது. இந்த இடத்துல ஏராளமான கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஏற்கனவே போன பதிவில் நான் சொன்ன 3 பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் இதுல வருது. யார் யாருன்னு பார்த்தா பராந்தக நெடுஞ்சடையன், பராந்தக வீரநாராயணன், சுந்தர சோழ பாண்டியன். இந்த 3 பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆண்டு எப்படின்னு பார்த்தா 765ல இருந்து கிபி 790, 880ல இருந்து 900 ஆண்டு இரண்டாவது அதாவது பாண்டிய மன்னர் பராந்தக வீரநாராயணன். இந்த 2 பாண்டிய மன்னர்களும் மாறன் சடையன் என்று அழைக்கப்பட்டாங்க. அவங்க காலத்துலதான் இந்த புடைப்பு சிற்பங்கள், அதாவது தொடர்ந்து பல பாண்டிய மன்னர்களும் செய்திருந்தாலும் இவர்களின் பெயர்கள் இங்க தெளிவா வந்திருக்கு. இவங்களுடைய காலத்துல அதிகமான பணிகள் செய்யப்பட்டிருக்கலாம், அதாவது சமண மதம் சார்ந்த பணிகள் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல இந்த இடத்துல பார்த்தோம்னா ஏராளமான புடைப்பு சிற்பங்கள் காணப்படுது. அந்த காலத்துல சமண பள்ளி வந்து ரொம்ப தெளிவா அந்த இடத்துல இருந்து செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம வந்து ஒரு நேரடியாக யோகத்துக்கு வந்துடலாம். தமிழகத்துல காணப்படும், அதாவது மதுரைக்கு தெற்க மதுரையில ஏராளமான சமண பள்ளிகள் முன்பு செயல்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி கடைசி காலத்துல கிட்டத்தட்ட 1000வது ஆண்டு வரை இந்த பகுதியில இந்த இடத்துல சமண பள்ளி தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அதாவது மதுரையில சமண மதம் பௌத்த மதம் அழிஞ்சு போனாலும் இந்த இடத்துல தொடர்ந்து அதோடைய இயங்கிக்கிட்டே இருந்திருக்கு. அதாவது இறுதி காலகட்டம் வரை, கடந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இறுதியிலும் இங்குதான் அது வந்து காணாம போயிருக்கும் சமண மதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த
இப்பொழுது கழுகுமலையில் சமண சிற்பங்கள் உள்ள இடத்துக்கு முன்பாகத்தான் இருக்கின்றோம். இந்த எனக்கு பின்பகுதியில் தெரியும் மலையில்தான் ஏராளமான சமண சிற்பங்கள் காணப்படுகின்றன. இது 8ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிற்பங்களாக இருக்கின்றன. அதே போன்று இங்கு வட்டெழுத்து கல்வெட்டுகளும் ஏராளமாக காணப்படுகின்றன.
பார்த்தாலே தெரியும். தான் இருக்கின்றோம். இங்கு உள்ள கடவுளர்கள் அரைமலை ஆழ்வார், திருமலை தேவர் என்று சமணரின் கடவுளர்களானது அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது இங்கு உள்ள கல்வெட்டுக்களின் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. ஏற்கனவே இந்த பகுதியில் உள்ள கல்வெட்டு நான் குடைவரை கோயிலையும் தெரிவித்தேன். அந்த கோயிலில் உள்ள பராந்தக வீரநாராயணன், பராந்தக பாண்டியன் என்ற பெயர், நெடுஞ்செழியன் என்ற பெயர் கொண்ட மன்னர்கள் தான் இங்கு உள்ள சிற்பங்களையும் செதுக்கியுள்ளார்கள். அதே போன்று கல்வெட்டுக்களையும் வெட்டியுள்ளார்கள். அதே போன்று குரபார், குரத்தியர் என்று இங்குள்ள அதை பின்பற்றும் சமண துறவிகள் பெயர் கொண்டு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு அழைக்கப்பட்டவர்களின் ஏராளமான சிற்பங்களும் இங்கு காணப்படுகின்றன. அதே போன்று இங்குள்ள அவர்களின் சீடர்கள் மானாத்தி மானாத்தியர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களின் சீடர்கள். அதே போன்று இங்கு வெண்பைக்குடி நாடு, கோட்டாறு, மிழலூர் ஆகிய ஊர்களைச் சேர்ந்த பலரும் இங்கு வந்து வழிபட்டிருக்கிறார்கள். ஏராளமான கொடைகளையும் அளித்துள்ளார்கள். இவ்வாறு பல்வேறு அன்று உள்ள அகநாட்டு பிரிவைச் சேர்ந்த பல்வேறு நாட்டு பிரிவுகளைச் சேர்ந்த சமண வழிபட்ட, அதாவது சமண வழியை சார்ந்த மக்களும் இங்கு வந்து வழிபட்டு சென்றிருக்கிறார்கள் என்று இங்குள்ள கல்வெட்டுகளின் வாயிலாக நமக்கு செய்தியானது கிடைக்கின்றது. இங்குள்ள சமண பள்ளியை பற்றி இந்த தெளிவான தமிழக அரசின் அறிவிப்பு பலகையானது செய்தியை நமக்கு தருகின்றது. இதற்கு எதிரே ஒரு மிக பழங்கால ஒரு ஆலமரமும் பல நூறு கிளைகளை கொண்டு பரப்பி காணப்படுகின்றது. அது இந்த இடத்துக்கு மிக பழமையான ஒரு தோற்றத்தை மிக தெளிவாக அளிக்கின்றது. இவ்வாறான மிகப்பெரிய ஆலமரங்கள் தமிழகத்தின் பல இடங்களிலும், கோவில்களிலும், சமணர்கள் வாழ்ந்த இடங்களிலும், அதே போன்று தமிழக கோட்டைகள், கோவில்கள் இருக்கும் அனைத்து இடங்களிலும், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் மிகப்பெரிய ஆலமரங்கள் இன்றும் காணப்படுகின்றன.
இந்த இடத்துல மொத்தம் 5 தொகுதி புடைப்பு சிற்பங்கள் காணப்படுது. பல இடங்கள்ல நீங்க பார்த்தா இவ்வளவு உயரமான இடத்துல தகும்போது முதல் தொகுதியில வந்து கிட்டத்தட்ட 61 சிற்பங்கள் அந்த இடத்துல இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா மேல 25, அதுக்கு அடுத்து நடுவுல உள்ள வரிசையில 18, அதுக்கு கீழே 18 சிற்பங்களும், அதாவது மகாவீரர், இயக்கி, இயக்கன், அதே போல அம்பிகாபதி, முக்குடைநாதர், அரைமலை ஆழ்வார்கள், ஆதிநாதர், இயக்கி, பத்மாவதி, இதை போன்று அதே போல் தீர்த்தங்காரர்கள், நேமிநாதர், ஆதிநாதர் என்று சமண சமயம் சார்ந்த ஏராளமான சிற்பங்கள் இதில் செதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இது அன்னைக்கு அவங்க வாழ்ந்த சமணர்கள் எப்படி அவங்களுடைய வாழ்க்கை முறை இருந்தது அப்படிங்கிறது நம்ம இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருது. அவங்க அன்னைக்கு வந்து இதுல வந்து மேலிருந்து அதாவது மரங்களாலான ஒரு பெரிய கட்டடமே இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. மேல மரத்துல சட்டங்கள் வச்சு அதுக்கு மேல ஓடு வேஞ்சிருந்தாங்களா இல்ல அவங்க மரத்தாலான கூரை தான் அமைச்சிருந்தாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கான அந்த அமைப்பு நீங்க பாத்தீங்கன்னா மேல நீளமான கோடு, அதாவது கல்லை வெட்டி எடுத்திருக்காங்க. அந்த கூரை அமைச்சிருப்பாங்க அப்படின்னு தெரியுது, தண்ணி கீழே வடியாம இருக்கிறதுக்கு. அதுக்கு கீழே வந்து கட்டைகளை உள்ள வச்சு சட்டங்கள் அமைச்சு அந்த கூரை அமைச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தெளிவான அமைப்பு நீங்க அந்த கல்லுல மேல உள்ளதை பார்த்தாலே தெரியும். அதே போல 24 தீர்த்தங்காரர்கள் வந்து தொடர்ந்து சமண மதத்துல இருந்திருக்காங்க. அந்த தீர்த்தங்காரர்கள் எல்லாமே பீகார்ல தான் அதிகமா அடக்கமாயிருக்காங்க. மகாவீரருக்கு முன்னாடி 23 பேரு, அவங்க தான் இறுதியா வந்த அந்த தீர்த்தங்கார் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்க அதாவது முக்குடைநாதர் அப்படின்னு இவங்க அழைக்கப்படுறாங்க. ஏன்னா மூன்று உலகங்களையும் ஆண்டவர்கள், அதாவது அதுக்கு உள்ள நல்ல ஒரு புத்தி கூர்மை, அதே போல அறிவு கொண்டவங்க அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. மூன்று உலகம் அப்படின்னா பாதாள உலகம், பூமி, சொர்க்கம், இந்த மூன்றையும் இணைத்து அவங்க வந்து அந்த முக்குடைநாதர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதே தத்துவங்கள் தான் மாயன்கள், அமெரிக்காவில் இருக்க மாயன் கலாச்சாரத்திலையும் இதே போல மூன்று உலகங்களையும் கீழிருந்து மனிதர்கள் மேல வர்றதாகவும், அதை பாதாள உலகத்துல இருந்து பூமிக்கு வர்றதா, பூமியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆவி மேல் நோக்கி போறதாகவும் அங்க ஒரு தத்துவம் இதே போல காணப்படுது. சமண மதத்துக்கு இதுக்கான என்ன ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்னு தெரியல. பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவுல எந்த ஒரு தொடர்பும் இல்லாத இரண்டு நாகரிகங்களுக்கு இடையே இப்படி ஒரு அதாவது பண்பாடு நிலவி இருக்கு அந்த காலத்துல. இந்த பாருங்க, இந்த மலையில அவங்க மிக ஒரு நல்ல முறையில இரண்டு அடுக்கு கொண்ட மிகப்பெரிய மரத்தாலான கட்டடம் கட்டி அன்னைக்கு ஒரு சமண மத பள்ளிகள் இங்க தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள், 500 ஆண்டுகளாவது தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருந்திருக்கணும். மூன்று குடை வகைகளுக்கு அந்த அந்த அவங்க செதுக்கி எடுத்திருக்காங்க. அந்த குடை வகைகள் இன்னைக்கு வந்து ஐயனார் கோயிலா, அது சாத்தான் கோயில்னு சொல்லுவாங்க, ஐயனார் கோயிலா மாறிடுச்சு. இன்னொரு குடை வகை மிக முக்கியமான குடை வகைகள் பூட்டி வைக்கப்பட்டுள்ளன. இந்த அதாவது 1894 ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இங்க உள்ள அதாவது அந்த எழுத்துக்கள் படியெடுக்கப்பட்டு படிக்கப்பட்டு அவங்களால வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா அந்த கழுகுமலையானது தொடர்ந்து காணப்படுது. அதாவது இவங்க துறவிகளை எல்லாத்தையும் குறவடிகள், குரத்திகள் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அது இங்க அதாவது இங்க வந்து கல்வி கற்க வந்த அந்த துறவிகள் எல்லாருமே அப்படித்தான் அழைக்கப்பட்டிருக்காங்க. பாருங்க, சிற்பங்கள் இன்னைக்கும் செதுக்கி வச்சது போல மிக அழகா இருக்குது எல்லாமே. இதுதான் தமிழ், அதாவது தமிழ் வட்டெழுத்துக்களை கொண்ட கல்வெட்டுக்கள் ஏராளமா இந்த இடத்துல இந்த மலையில செதுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே தமிழ் கல்வெட்டுகளாகவும் அதே போல இன்னைக்கு உள்ள தமிழ் எழுத்துக்களை கொண்ட கல்வெட்டுகளும் இரண்டு கல்வெட்டுகள் இதுல காணப்படுது. இது அதிகபட்ச கல்வெட்டுகள் எல்லாமே வட்டெழுத்துக்களை கொண்ட கல்வெட்டுகளை 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெட்டப்பட்டதுனால எல்லாமே வட்டெழுத்து கல்வெட்டுகளா காணப்படுது. அதுக்கு பின்னாடி தான் சோழ மன்னர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா தமிழ் எழுத்துக்கள் மாற்று இன்னைக்கு உள்ள நம்ம தமிழ் எழுத்துக்கள் அப்பதான் அறிமுகப்படுத்தப்படுது. அதுக்கு பின்னாடி வந்த கல்வெட்டுகள் இரண்டு கல்வெட்டுகளா ஒருவேளை இருப்பதற்கான சோழர்கள் காலத்துல வெட்டப்பட்ட கல்வெட்டுகளா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
பாருங்க, அதாவது தலைக்கு மேல 3 குடை போல அமைப்புகள் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா 3 பேர் தான். அதான் மகாவீரர், பார்சுவதநாதர், அதே போல பாகுபலி. இந்த 3 பேர் வந்து அவங்களுடைய தீர்த்தங்காரில் மிக முக்கியமான தீர்த்தங்காரா இருக்காங்க. அவங்களுக்கு தலைக்கு மேல 3 குடை அமைப்பு கொண்ட ஒரு நிழல் கொடுக்கிற அமைப்பு கட்டுவாங்க. அவங்க இந்த இதுல மிக முக்கியமான, அதாவது முக்குடை நாதர்ல மிக முக்கியமானவர்களா முக்குடை, 3 குடைகளை கொண்டவங்களா அவங்க அறியப்படுறாங்க. இங்க அதே போல முக்குடை கொண்டவங்க, அதாவது மகாவீரருக்கு அவங்க அதை போல செதுக்கி இருக்காங்க. பாருங்க, அதுல தெரியும் உங்களுக்கு. அதே போல 2 குடை கொண்டவங்களுக்கும் ஒரு சிலருக்கு செதுக்கி இருக்காங்க. அவங்க அவங்களுடைய அந்த சமண மதத்துல அவங்களுக்கு என்ன தகுதி கொடுக்கப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்தாற்போல் சிற்பங்கள் வந்து புடைப்பு சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்குது.
இப்பொழுது சமண சிற்பங்கள் காணப்படும் இந்த இடத்துக்கு அருகே முத்து வீரப்பன் சாமி, கருப்பசாமி, அதே போன்று சென்னம்மாள், பேச்சியம்மன், ஐயனார் என்று அழைக்கப்படும் சாத்தாங்கோவிலும் காணப்படுகின்றது. மிகப்பெரிய சிலைகளும் காணப்படுகின்றன. இந்த கோவில் தற்காலத்தில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டிருக்கலாம். அல்லது எந்த காலத்தில் எப்படி உருவாக்கப்பட்டது என்ற வரலாறு தெளிவாக தெரியவில்லை. இதற்கு பின்பகுதியிலும் சமண சிற்பங்கள் காணப்படுகின்றன. இந்த சமண சிற்பங்கள் மற்றும் இந்த எழுத்துக்கள் அழியாத வண்ணம் இருப்பதற்காக மலையில் நீங்கள் பார்க்கலாம், இடுக்கு போன்ற ஒரு தோற்றமானது வெட்டப்பட்டுள்ளது. ஏராளமான சமண சிற்பங்கள் இங்கு வெட்டப்பட்டுள்ளன. அதே போன்று வட்டெழுத்து கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. இங்கு முக்கியமான பெரிய துறவியர் உள்ளே தங்குவதற்காக, தலைமை துறவி தங்குவதற்கான இடங்களும் மடங்களும் காணப்படுகின்றன. அதாவது மலையில் குடைவகை செய்யப்பட்டு உள்ளே தங்குவதற்கான தோற்றம் காணப்படுகின்றது. அதே போன்று விளக்குகள் வைப்பதற்கான அமைப்புகள் இந்த பார்த்தா 3 இடத்துல தெரியுது. இவ்வாறான அமைப்புகளும் காணப்படுகின்றன. இந்த கல் நிலைக்கல் போன்ற தோற்றத்துடன் வெட்டி எடுக்கப்பட்டு வைத்து கட்டப்பட்டதாக தெரிகின்றது. முன்பு காலத்தில் இதுக்கு கதவு போன்ற அமைப்புகள் இருந்திருக்கலாம். இது அனைத்துமே இந்த ஆலமரத்தின் பின்பக்கத்தில் தான் காணப்படுகின்றன.
இங்க மொத்தம் சமண மதத்துல 24 தீர்த்தங்கார்கள் இருக்கிறதா அவங்களுடைய, அதாவது அவங்களுடைய புத்தகங்கள் நம்மளுக்கு ஆவணங்கள் சொல்லுது. அதுல 21 தீர்த்தங்கார் பீகார்ல தான் அடக்கமாயிருக்காங்க. மேலும் ஒருத்தர் கைலாசத்துலயும், இன்னொருத்தர் வந்து மத்திய பிரதேசத்துலயும், இன்னொருத்தர் வந்து குஜராத்லயும் அன்னைக்கு, அதான் இன்னைக்கு உள்ள மாநிலங்கள்ல அன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல அவங்கள அடக்கமாயிருக்காங்க. அதிகமான பேர் பீகார்ல தான் அடக்கமாயிருக்குதா இதன் மூலம் தெரியப்படுது. பீகார் ஒரு மிக பழமையான ஒரு இடம். சமண மதத்துக்கும் சரி புத்த மதத்துக்கும் மிக பழமையான இடம். இது மூலம் நம்மளுக்கு வந்து தகவல்கள் கிடைக்குது. பாருங்க, இந்த சிற்பங்கள் மிக ஒரு நேர்த்தியோட செதுக்கப்பட்டிருக்கு. சமண மதம் பாண்டிய நாட்டுல ஒரு மிக அன்னைக்கு வந்து அனைவராலும் கடைபிடிக்கப்பட்ட ஒரு சமயமா இருந்திருக்குது. அதோடைய பிரதிபலிப்பு தான் நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தமிழ் எழுத்துக்கள், வட்டெழுத்துக்கள் அந்த அந்த ஒவ்வொரு சிற்பங்களுக்கு கீழேயும் பல இடத்துலையும் செதுக்கி இருக்காங்க. அதுதான் நான் கை வச்சு உங்களுக்கு காட்டினேன். எல்லா அதாவது அங்க உள்ள அந்த சிற்பங்களுக்கு சமண முனிவர்களுக்கு எல்லா தலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடை இருக்குது. 3 குடை இருந்தா முக்குடை நாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அது 3 பேர்த்துக்கு மட்டும்தான். அது ஏற்கனவே சொன்னா மகாவீரர், அதே போல பார்ஸ்வநாதர், பாகுபலி என்ற 3 பேர்த்துக்கு மட்டும்தான் 3 குடைகள் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க தான் அந்த மதத்துல மிக உயர்ந்த ஒரு முக்குடை நாதர் என்று அழைக்கப்பட்ட ஒரு தீர்த்தங்காக அவங்க வந்து இன்னைக்கும் வணங்கி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில பிற்காலத்துல கோயில் கட்டப்பட்டுருச்சு, ஐயனார் கோயில் கட்டப்பட்டிருக்கு. உள்ளூர் மக்களால குலதெய்வமா அவங்க வணங்கிக்கிட்டு வராங்க. ஏன்னா அதாவது சமண மதம் வீழ்ச்சி அடைந்த பின்னாடி சைவம் வைணவம் அதை போல இந்த மதங்கள் வளரும் பொழுது உள்ளூர் மக்களால இந்த கோயில்கள் இங்க கட்டப்பட்டிருக்கலாம். அதே போல ஒரு குடைவரையும் ஐயனார் கோயிலுக்காக அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மனிதர்கள் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா சமயங்கள் தொடர்ந்து காலங்காலமா மாறிக்கிட்டே வருது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு இடம் நம்மளுக்கு வந்து சாட்சியா நம்மளுக்கு இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கும் சமய பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் மனிதர்கள் அப்படியே அதே இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா சமயங்கள் அவங்கள மாறிக்கிட்டே காலத்துக்கு தகுந்தாறு போல் அரசாட்சிக்கு தகுந்தாறு போல் மாற்றம் அடைந்துகிட்டே வருது. இந்த ஆலமரத்துக்கு கீழே அன்னைக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சமண முனிவர்களும் சமண துறவிகளும் இந்த பள்ளியில வந்து மிக அழகான முறையில அவங்களுடைய சமண கல்வியை கத்துக்கிட்டு இருப்பாங்க. அதே போல மக்களுக்கும் இங்க இருந்து அவங்க ஆசீர்வாதம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க அந்த காலத்துல. இங்க இருந்து பார்த்தா அந்த கோயில் மிக தெளிவா தெரியும். அதாவது கைலாசநாதர் கோயில் மேலிருந்து கீழ் வெட்டப்பட்ட அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது இல்லையா, அதுதான் அந்த கோயில். அது பின்னாடி வைணவமும் சைவமும் வளர்ந்த பொழுது சைவத்துக்காக வெட்டப்பட்ட கோயிலா இருக்குது. இந்த இடத்துல சமணமும் அந்த இடத்துல சைவமும் அன்னைக்கு வந்து மிக நல்ல முறையில செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கணும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. கழுகுமலையில இன்னைக்கு உள்ள முருகன் கோயில் இதுக்கு தெற்கு பக்கமா அமைஞ்சிருக்குது. அந்த கோயிலும் ஒரு சமண குடைவகை அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கு பிற்காலத்துல முருகன் கோயிலா மாற்றப்பட்டிருக்கு.
இந்த அதாவது கழுகுமலையானது ஒரு பச்சை பசேல்னு, அதாவது மரங்கள் அடர்ந்த ஒரு மலைப்பகுதியா இருக்குது. அதனால்தான் இவ்வளவு வளம் நிறைந்த பகுதியில ஏராளமான அன்னைக்கு சமணம், சைவம் எல்லா மதத்தை சேர்ந்த முனிவர்களும் இந்த இடத்துல வந்து இந்த மலையில அன்னைக்கு வந்து அவங்களுடைய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க மக்களுக்காக. சமண குடை வகைகள் பல இடத்துலயும் வந்து அது குடை வகைன்னு சொல்ல முடியலைனாலும் பல இடங்கள்ல குடை வகைகள், அதாவது குகை போன்ற அமைப்புகள் இந்த மலையில நிறைய இடத்துல இருக்குது. இப்ப நம்ம மலையில இருந்து கீழே இறங்கி நடந்து வந்துகிட்டு இருக்கோம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. இந்த பதிவு இத்துடன் முடிவடைஞ்சிருச்சு. அடுத்து ஒரு பதிவுல உங்களை வந்து சந்திக்கும் வகை நன்றி, வணக்கம்.